அனைவருக்கும் மக்கள் மருத்துவத்தின் அன்பு கலந்த வாழ்த்துக்கள். நிறைய பேர் என்கிட்ட கேட்டுட்டு இருக்கிறீங்க, அடுத்த பயிற்சி வகுப்பு எப்ப நடத்த போறீங்க அப்படின்ட்டு. ஏறக்குறைய ஒரு 3-4 மாதம் ஆகுது பயிற்சி வகுப்பு நடத்தி. நாடி பார்ப்பது எப்படி, அது அந்த பயிற்சி வகுப்பு நீங்க எப்ப நடத்த போறீங்க அப்படின்னு கேக்குறாங்க. இந்த மாதம் ஏப்ரல் 21 ஞாயிற்றுக்கிழமை காலை 9ல இருந்து மாலை 5 மணி வரைக்கும் ஒரு நாள் பயிற்சி வகுப்பு. நீங்களே சுயமா நாடி பார்க்கிறது, உங்க வீட்டில் உள்ளவங்களுக்கு எப்படி நாடி பார்க்கிறது, ரெண்டு கையிலையும் 6 6 12 நாடி இருக்கு இல்லையா, இந்த நாடியை பார்த்து நோய்களை நீங்களே எப்படி கண்டறியறதுன்னு சொல்லி கொடுக்க போறேன். இது மட்டும் இல்லாம ஒரு ஸ்பெஷல் டாபிக் என்னன்னா, உடம்புல இருக்கிற முக்கியமான ரகசிய புள்ளிகள் 5 பாயிண்ட், அதை ஆக்டிவேட் பண்ணாலே ஏறக்குறைய 1000க்கும் மேற்பட்ட நோய்கள் வந்து சரியாயிடுங்கிறாங்க. அந்த ரகசிய 5 புள்ளிகளையும் சொல்லி கொடுப்பேன். அதனால இந்த பயிற்சிக்கு வர விரும்புறவங்க லிமிடெட் சீட்ஸ் தான். அதனால உடனே முன்பதிவு பண்ணி எவ்வளவு கட்டணம் என்னன்னு கேட்டு நீங்க முன்பதிவு பண்ணி வச்சுங்க. ஏன்னா ஒரு ஆள் வந்தாலும் வகுப்பு நடத்தப்படும், 50 பேர் இருந்தாலும் வகுப்பு நடத்தப்படும். எந்த காரணமும் நீக்கப்படாது பயிற்சி வகுப்பு. அதனால நிறைய பேர் என்ன கேட்டுட்டு இருந்ததுனால இப்ப இந்த பள்ளி கல்லூரிகள் விடுமுறை ஆரம்பிச்சிருக்கு இல்லையா, சரி, அதனால நம்ம டேட் ஃபிக்ஸ் பண்ணியிருக்கோம். அதனால நம்ம மேலும் விவரங்களுக்கு வேணும்னா வாட்ஸ்அப்ல கேளுங்க. கட்டணம் அளவு மற்ற விவரங்கள்லாம் சொல்லுங்க. மதிய உணவு, நோட்டு, பேனா எல்லாமே கொடுத்துருவோம். நீங்க திருச்சிக்கு காலைல வந்துட்டு மாலை அந்த வகுப்பை முடிச்சுட்டு போகலாம். ரொம்ப ஒரு அருமையான பயிற்சி வகுப்பு. தேவைப்படுறவங்க தொடர்பு கொள்ளுங்க.